இறைவனை சென்று அடைவது மிக மிக கடினம் என்று நம்மில் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்படி அல்ல, அது மிக மிக சுலபமானது. இறைவனை சென்று அடைய வேண்டும் என்றால் நாம் முதலில் செய்ய வேண்டியது அடியவர்களோடு சென்று சேருவதுதான். நாடகத்தால் உன் அடியார் போல நடித்தேன் நாயடியேன் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளுகிறார். இறைவனோடு ஒன்றர கலப்பதற்கு முன்பாக அடியவர்களோடு தொண்டர்களோடு தொண்டராக நின்று கொண்டு அவர்களைப் போலவே இறைவனை பார்த்து வணங்குவதும் வாழ்த்துவதும் பாடுவதும் வழிபாடு செய்வதையும் செய்ய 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 இந்த உடலுக்கு ஒரு பயிற்சி கிடைக்கும். அப்படி பயிற்சி கிடைக்கும் பட்சத்திலே அந்த உடல் அதற்கான பாதையிலே பயணிக்க தொடங்கும். உடல் நம்முடைய பேச்சை கேட்க தொடங்கினால் மனம் அதிலே இருந்து தவறான வழிக்கு செல்லாமல் நம்மை முக்தி பேற்றினுடைய வழிக்கு அழைத்து செல்லும். இப்படி எல்லாம் ஒன்றோடு ஒன்று கலந்த செயல்பாடாக இருக்கிறது. அதனால் தான் தொண்டர்களோடு சென்று சேர வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆன்மீக மார்க்கத்தில் ஒரு செய்தி வழக்கமாக சொல்வது உண்டு. ஆண்டவன் பெரியவனா அடியவன் பெரியவனா என்று கேட்டால் அடியவன் தான் பெரியவன். அடியவர்களை பார்த்து வணங்கவில்லை என்பதற்காக சுந்தரமூர்த்தி நாயனாரை நான் உன்னை புறந்தள்ளிவிட்டேன், உன்னை நான் வெறுத்து விட்டேன் என்று சொன்ன விறன்மிண்ட நாயனாரும் பிறந்த மண் நம்முடைய மண் தான். அப்படி அடியவர்களுக்கு அடியாராக அடியவர்களோடு இணைந்து பாடி இறைவனை வழிபட்டு அவனோடு சேர்வதற்கான மார்க்கத்தை நமக்கு காட்டுகிறார் மாணிக்கவாசக சுவாமிகள் இதிலே.